என்னங்காச்சி, இன்னைக்கு நம்ம மொட்டை மாடிக்கு வந்துட்டோமா?
எஸ் மது, இன்னைக்கு நம்ம மொட்டை மாடியை சுத்தி காட்ட போறோம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். ஓகேவா? இங்க பாருங்க, இங்க பாருங்க மது, எப்படி அந்த நம்ம ஊருக்கு அழகே இந்த மலை தான் மது. இந்த மலையில தான் டீ, ஏலக்காய், காப்பி எல்லாமே விளையும். சரியா? இந்த மலை தான் நமக்கு பாதுகாப்பே, நம்ம போடிக்கு பாதுகாப்பு என்னது? இந்த அங்கேயும் பாருங்க, ஃபுல்லா நம்ம ஊரை சுத்தி என்ன இருக்கும், மொட்டை மாடிக்கு வந்து பார்த்தாலே ஊரை சுத்தி மலை தெரியும் நல்லா. இந்த மலை தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்க ஊருக்கே பாதுகாப்பு. என்ன மற்றபடி மற்ற சென்னையிலலாம் கடற்கரை சீற்றம் வந்து உங்களுக்கு அழியும், நிறைய பாதிப்பு வரும். ஆனா எங்க ஊருக்கு பாதிப்புன்றதே அந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா மலை தான் எங்களுக்கு அரண், மலை தான் எங்களுக்கு அரணா இருக்கு, பாதுகாப்பா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஸ்ட்ரீட்டுக்கெல்லாம் ரோடு போட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, கல் ஓட்டினான்னு, இதை பாருங்க. இதுதான் எங்க ஸ்ட்ரீட் முன்னால பாருங்க, ஃபுல்லா இது ரெண்டு லைன் இருக்கு. எங்க வீடு வளர்க்க பார்த்த வீடு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த மலையை பாரு மது. இந்த மலையை பா நல்லா க்ளோஸ் அப்ல காட்டு மது. இந்த மலையை பார்த்து உனக்கு ஏதாவது தோணுதான் சொல்லுங்க. ஏன் மது,
இல்லை ஆச்சி.
ஒன்றும் தோணலையா? நான் சொல்லிட்டா? இங்க பாரு, இந்த மலையை வந்து ஒரு மனுஷன் படுத்திருக்க மாதிரி இருக்கு பாருங்க. பாரு, நல்லா க்ளோஸ் அப்ல பாரு, நல்லா தெரியுதா? ஒரு மனுஷன் படுத்திருக்க மாதிரி இருக்கா? இந்த மலைக்கு பேரு என்னன்னா மரக்கா மலை. என்ன மலை?
மறக்காமலை.
மரக்கா மலை. இப்ப இந்த மலைக்கு பேரு. அத மனுஷன் படுத்திருக்க மாதிரி இருக்கு பாத்தியா? தலை தலை தலைமுடி கீழே விரிச்சு இருக்க மாதிரி இருக்கு. இந்த பக்கத்துல பாருங்க, தலை தெரியுதா?
ம்
தலைக்கு பின்னால முடி விரிச்சு போட்டிருக்க மாதிரி இருக்கு. கண்ணு, அப்படியே மூக்கு இது தெரியுதா?
ம்
அதுக்கு கீழே வாய் தெரியுதா? அப்படியே கழுத்து, அப்படியே உடம்பு. இந்த பக்கம் நெட்டுக்கு சின்ன மலை தெரியுதா? அது வந்து காலு தெரியுதா?
ம்
மரக்கா மலை. அந்த மூக்கு வந்து ஒரு மரக்கா மாதிரி இருக்கா, அரிசி அளக்கிற மரக்கா மாதிரி இருக்கும். அதனாலதான் அந்த மலைக்கு பேரு மரக்கா மலை. புரியுதா? இப்ப மரக்காமலைன்ற பேர் எப்படி வந்துச்சுன்ட்டு, மரக்கா அது வெறும் மலை மட்டும் இல்ல, அங்க வந்து ஈஸ்வரன் கோயில் இருக்கு.
ம்
சரியா? ஈஸ்வரன் கோயில் இப்ப இன்னொரு கோயில் கட்டிட்டு இருக்காங்க, ஈஸ்வரன் கோயில். அதுக்கு வந்து ரீசெண்டா அடுத்து வந்து கும்பாபிஷேகமும் வைக்க போறாங்க. சரியா மது? ஓகே. பக்கத்துல நம்ம வீட்டு பக்கத்துல எத்தனை வீடுங்க இருக்கு பாரு. நாங்க வரும்போதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வரும்போதெல்லாம் இந்த வீட்டுக்கு வரும்போது வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இதெல்லாம் வீடே இல்லை, சும்மா ஓப்பன் பிளேஸா இருந்துச்சு, எங்கேயோ ஒரு வீடு தான் இருந்துச்சு. இப்ப அடுத்து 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 வீடு ஆயிருச்சு. இங்க வாங்க, இது வந்து பக்கத்து வீடு. இது அது வந்து ஒரு புது பில்டிங் இருக்கு பாருங்க. அது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு கட்டி ஆரம்பிச்சு, இன்னும் முடியல வேலை.
ஆமாங்க ஆச்சி.
இன்னும் அங்கே பாருங்க, இன்னும் முடியல. ஆனால் இன்னும் எத்தனை வருஷம் ஆகுதோ தெரியல. இப்போ ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் அரை வரை தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இந்த பாருங்க, இந்த பக்கத்து வீட்டில் வந்து இந்த சிகப்பு கல் ஒட்டிருக்காங்களா மாடிக்கு, அதே மாதிரி தான் நம்மளும் ஒட்டலான்னு இருந்தது. ஆனால் எங்கள் வீட்டுக்கு வந்து இது வந்து புதுசாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால் பையன் கல்யாணத்தப்ப சரி இதை ஒட்டி விட்டுருவோம் அப்படின்னு இந்த கல்லை எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எடுத்தோம்னா பார்த்தா லீக்கேஜ் ஆயிடுச்சு தண்ணி. வேலையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தோம்னா தண்ணி லீக்கேஜ் ஆகுது. ரெண்டு வீட்டுக்காரங்கிட்டையும் ரொம்ப கம்ப்ளைண்ட், எங்களுக்கு ஆர்சியே உழுவுது ஆர்சியே உழுவுது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் திரும்ப இந்த கல்லெல்லாம் எடுத்துட்டு வேற ஆளை கூப்பிட்டு வந்து என்னமோ அந்த பேஸ்ட்டு இதெல்லாம் ஆயில்லாம் போட்டு தண்ணி உள்ளே இறங்காத அளவுக்கு சரி பண்ணாங்க. இப்போ ஃபுல்லாக செட் ஆயிடுச்சு இந்த கல்லெல்லாம். இன்னொன்று மாதிரி நம்ம சொல்லலையே, இன்னைக்கு நமக்கு மழை வந்துச்சு தெரியுமா? அதை நீ சொல்லலை. இங்கே பாருங்க, மொட்டை மாடியில் எப்படி நனைஞ்சிருக்கு பாருங்க. எங்க ஊர்ல இன்னைக்கு மழைங்க. அது இத்தனைக்கும் நேற்று தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருக்கு. ஆனா எங்க ஊர்ல இன்னைக்கு மழை பெஞ்சிச்சு. மழை பெஞ்சு ஃபுல்லாக மொட்டை மாடியெல்லாம் நனைஞ்சிருக்கு பாருங்க. அதனால இன்னைக்கு கிளைமேட் சூப்பரா இருக்குன்னு தான் இன்னைக்கு நாங்க மொட்டை மாடிக்கு வந்துட்டோம் வீடியோ எடுக்கிறதுக்கு. ஓகே, இங்கே பாருங்க, இங்கே வந்து நான் எங்களுக்கு நல்ல ஓப்பன் பிளேஸ் இருக்கிறதால காற்று கொஞ்சம் நல்லா வரும். ரொம்ப வெக்க தெரியாது எங்களுக்கெல்லாம். எங்கள் வீட்டுக்கு பின்னால் இது நம்ம வீட்டுக்கு பின்னால் ஃபுல்லாக ஓப்பன் பிளேஸ் நிறையா இருக்கு பாருங்க. இன்னொன்று மது, அந்த அந்த கோயில் தெரியுது பத்தியா, கோபுரம். அந்த கோபுரம் இருக்கு பத்தியா, அதுதான் முத்துமாரியம்மன் கோயில். நல்லா ஜூம் பண்ணி காட்டு, இருக்கா? இந்தா இதுதாங்க இந்த கோயிலில் தான் இப்போ போன வாரம் முழுக்க திருவிழா நடந்துச்சு. இன்னமும் சவுண்டு கேட்டுட்டு தான் இருக்கு. அங்கே தான் பாட்டு பாடுது. ஓகே, இப்படி வாங்க மது. எங்கள் வீட்டுக்கு பின்னாலேயும் ஓப்பன் பிளேஸ் இருக்கு, சைட்லேயும் ஓப்பன் பிளேஸ் இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, ரெண்டு பிளாட் சும்மா தான் இருக்கு, இன்னும் வேலை நடக்கலை. அதனால எங்களுக்கு நல்லா வெக்க தெரியாது, நல்லா காத்தோட்டமாக இருக்கும். இது வந்து அடுத்த தெரு, அடுத்த தெரு அங்கேயும் ரோடு போட்டிருக்காங்க பாருங்க. ஏதோ எங்கள் தெருவுக்குலாம் கொஞ்சம் விமோச்சனம். ரொம்ப பேந்து பேந்து இருந்துச்சு, நடக்கவே முடியாது, தடுக்கி விழுகிற மாதிரி இருக்கும். கல்லெல்லாம் பேந்து பேந்து இருந்துச்சு. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆச்சு இந்த எங்கள் தெருவுக்குலாம் ரோடு போட்டு. இப்போ பழையபடிக்கு கல் ஒட்டி ரோடு போடுறாங்க. அடுத்து இது எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு. எங்கள் வீட்டுக்கு சைடில் ரை லெஃப்ட் சைடில் இருக்கிற வீடு இது. அடுத்து வாங்க, இந்த மூணு டேங்க் இருக்குது பாருங்க. கீழே எங்கள் வீட்டுக்கு இது எங்கள் டேங்க் இது. இது ரெண்டும் மாடியில் இருக்கிறவங்களுக்கு ரெண்டு ரெண்டு டேங்க்கு. அடுத்து துணி துவைக்கிறதுக்கு நாங்கள் ஒரு கல் போட்டோம். சூப்பராக இங்கேயே உட்காந்தும் பேசுவோம். ஒரு சில நேரம் நல்லா ஜாலியாக இருக்கும். துணி துவைக்கிறதுக்கு நல்லா நின்றுக்கிட்டே துவைச்சிக்கிற மாதிரி. வாஷிங் மிஷின்லேயும் துவைப்பாங்க, இங்கேயே வந்து துவைச்சி அப்படியே தண்ணி எடுத்து அலசிட்டு காய போட்டுருவாங்க. எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் மொட்டை மாடி? நல்லா இருக்கா?
எனக்கு இந்த மலை தான் ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்தோம்னா நான் இங்கே தான் வந்து வாக்கிங் வருவேன். ஒரு ஏழு மணி எட்டு மணி ஆயிடுச்சுன்னா வீடியோலாம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஸ்கூல் விட்டு வந்தாலும் டின்னர்லாம் முடிச்சுட்டு நான் ஃபுல்லாக இந்த சைடு காட்டுப்பா, ஃபுல்லாக இந்த நெட்டுக்கு அப்படியே நான் அப்படியே ஸ்கொயராக நான் ஃபுல்லாக நடந்து வருவேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லாட்டி ஒன் ஹவர் நடந்துட்டு அப்படியே போய் படுத்துக்குவேன். நான் சாப்பிட்டு தான் வருவேன். ஒரு எயிட் எயிட் தேர்ட்டி போல் வருவேன். எயிட் ஃபிஃப்டீன் எயிட் தேர்ட்டி போல் சாப்பிட்டு வந்துட்டு நல்லா வாக்கிங் வந்துட்டு போய் படுத்துருவேன். நல்லாயிருக்கும். நைட்டெல்லாம் இங்கே லைட்டு பக்கத்து வீட்டில் லைட் எரியும், இங்கேயும் லைட் எரியும். வாக்கிங் போயிட்டு கிளம்பிடுவோம். சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் மொட்டை மாடி நல்லா இருக்கா? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.